வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சிறிய மற்றும் வித்தியாசமான ஒரு கோயிலை பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா நம்ம திருச்சியில் தான் இருக்குது. திருச்சியில் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தஞ்சாவூர் பைபாஸ் போகிற வழியில் சுமார் 12-13 கிலோமீட்டர் தாண்டி இடதுபுறமாக ஒரு சிறிய மலைக்குன்றில் இருக்கிற மிக அழகிய மற்றும் சிறிய கோயிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, உலகத்தை காப்பாற்றுறது எறும்புகள் தான். அந்த உலகத்தை காப்பாற்றுற எறும்புகளுக்கு சிவன் புற்று வடிவில் அருள் தந்த இடம்தான் இந்த எறும்பியூர், திரு எறும்பியூர் எனப்படும் திருவெறும்பூர். இது தஞ்சாவூர் பைபாஸில் இருக்குது. இந்த கோயிலை தான் நம்ம போய் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோயில் முழுவதும் கற்களால் கட்டப்பட்டது. ஏகப்பட்ட வரலாற்று சிறப்புகளும் புராண சிறப்புகளும் இருக்கிற கோயில். அந்த கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். தஞ்சாவூர் பைபாஸில் திரு எறும்பியூர் திருவெறும்பூர், அங்கே இடதுபுறமாக திரும்பி உள்ளே கொஞ்சம் தூரம் போனோம்னா கோயிலோட முகப்பு இருக்குது. இங்கே இதுதான் அந்த சிறிய அழகிய கோயிலோட நுழைவு தோற்றம். இந்த கோயிலுக்கு வெளியில் இருக்கிற பிரம்ம தீர்த்தம். பிரம்ம தீர்த்தத்தில் நம்ம சாமி கும்பிட்டு அங்கே இருக்கிற மீன்களுக்கு உணவளிச்சுட்டு நம்மளோட கோயிலை போய் சுற்றி பார்க்கலாம். இந்த கோயிலோட வரலாற்று மற்றும் புராண சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கலாம். கோயிலோட குளத்திலேயே சிற்பங்கள் எல்லாம் இருக்குது. கோயில் குளத்தில் நிறைய சின்ன சின்ன மீன்கள்லாம் இருக்குது. அவங்களுக்கு தீனி போட்டுட்டு அந்த குளக்கரையிலேயே இருக்கிற அரச மரத்து அடியில் இருக்கிற நாகர்கள் மற்றும் நம் முழு முதற் கடவுள் விநாயகரை வணங்கிட்டு அழகிய விநாயகரை வணங்கிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயில் தமிழக தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படுற கோயில். அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கோயில்.
காலையில் 12:30 மணிக்கு வரைக்கும் கோயில் திறந்துருக்கும். மறுபடியும் மாலை 4:30 5 மணிக்கு மேலே கோயில் திறக்கிறாங்க. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இது கோயிலோட நுழைவாயில். இந்த நுழைவாயிலை பார்க்குறப்பயே ஒரு போர் தளம் மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. கோயிலோட முன்புறத்தில் உற்சவருக்கான அலங்கார ஊர்திகள் எல்லாமே இருக்குது. இது ஒரு சிறிய மலைக்கோயில். கொஞ்சம் உயரத்தில் ஒரு மலை குன்றில் தான் கோயில் மிகவும் அழகாக அமைஞ்சிருக்கு. முதல் படிக்கட்டுகளை தாண்டி மேலே மறுபடியும் கொஞ்சம் தூரம் ஏறுனாவே கோயில் வந்துடும். முதல் படிக்கட்டுகளை தாண்டிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா கோயிலோட உச்சியில் போயிடலாம். அதுக்கு முன்னாடி இடதுபுற செவுத்தில் சோழ மன்னர்களோட கல்வெட்டு இருக்குது. இந்த கோயிலை கட்டினது சோழ மன்னர்கள். இந்த கோயிலுக்கு நன்கொடை கொடுத்தது முதலாம் ஆதித்தன், ராஜராஜன். அவங்களோட கல்வெட்டுனா இங்கே இருக்குது. முதலாம் ஆதித்தனோட கொடை கொடுத்ததற்கான கல்வெட்டும் திருநாவுக்கரசரால் தேவார பாடல்கள் புகழ்பெற்ற கோயிலாகவும் இது அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்க சில நண்பர்களையும் சந்திச்சுட்டு நம்ம போகலாம். இந்த கோயிலை வெளிப்புறத்துலேருந்து பார்க்குறப்பையும் ஒரு கோட்டை மாதிரி தான் இருக்குது. உள்புறத்தில் நுழைஞ்ச உடனே இடதுபுறத்தில் அம்மனோட சன்னதி கோபுரங்கள். இது முழுவதுமே கற்களால் கட்டப்பட்ட கோயில். எந்தவித பூச்சிகளும் வண்ணங்களும் இல்லாமல் மிக அழகாக இருக்குது கோயில். கோயிலோட வெளித்தோற்றம் மிக அற்புதமாக இருக்குது. வெளியில் கொடிமரத்தையும் நந்தி தேவரையும் வணங்கிட்டு நம்ம கோயிலோட உள்புறத்தில் போய் மற்ற சன்னதிகளை பார்க்கலாம்.
புராணங்களின்படி தேவர்கள் சிவனை வணங்குவதற்கு எறும்பு வடிவத்தில் சிவனை வணங்கியதாகவும், அவர்களை வேண்டுகோளுக்கு படி சிவன் ஒரு புற்று வடிவிலேயே இங்கே காட்சி தர்றாரு. இங்கே மூலவர் புற்று வடிவில் தான் இருப்பார். வெளிப்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, அவர்களோட குருக்கள், விநாயகர், ஈசான லிங்கம், நாகங்கள் அனைத்தையும் வணங்கிட்டு இங்கே முருகர் வள்ளி தெய்வானையோட காட்சி அளிக்கிறாரு. முருகனை வணங்கிட்டு படைப்பு கடவுளான பிரம்மன் பிரம்ம தீர்த்தத்திட்ட இருக்கார். இங்கே இருக்க தீர்த்தத்தோட பேர் பிரம்ம தீர்த்தம். மூலவர் எறும்பீஸ்வரர், அம்மனோட பேர் பூங்குழல் நாயகி. நறுங்குழல் நாயகி அப்படின்னு நிறைய பேர்களால் அழைக்கப்படுறாங்க. வெளிப்பிரகாரத்தில் இருக்க துர்க்கை அம்மன், சண்டிகீஸ்வரர் எல்லாம் தனித்தனி சன்னதியில் இருக்காங்க. கோயில் மிக அமைதியாகவும் மிக நேர்த்தியாகவும் இருக்குது. முழுவதும் கற்களால் மட்டுமே கட்டப்பட்ட கோயில் இது. இங்கே உற்சவராக சோமஸ்கந்தர் இருக்கார். இங்கே இருக்கிற நவகிரக சன்னதியை பார்ப்போம். நவகிரக சன்னதியில் என்ன சிறப்பு இருக்குன்னா, நவகிரக சன்னதியில் சூரியன் அவங்களோட இரு மனைவியரோட காட்சி தர்றாரு. இதான் அது. அவங்களையும் வணங்கிட்டு மூலவரான வெளிப்பிரகாரத்தில் முருகன் சிலை இருக்குது.
நாயன்மார்களோட சிலை இங்கே இருக்குது. நமக்கு அறிவு ஒளி தந்தவங்களோட சிலைக்கு பக்கத்தில் அழகாக ஒரு விளக்கேற்றி வச்சுருக்காங்க. திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், சுந்தரர் போன்றோரோட சிலையெல்லாம் இங்கே இருக்குது. அவங்களையும் வணங்கிட்டு எல்லாம் வல்ல எறும்பீஸ்வரர் அவரோட சிலை புற்று வடிவில் எறும்புகள் ஏறுவதற்கு தோதா ஒரு புறமாக சாய்ந்த வண்ணம் தான் இருக்கும். இங்கே ஒரு மடப்பள்ளியும் இருக்குது. மடப்பள்ளியை தாண்டிட்டு கோயில் திராவிட கட்டடக்கலைப்படி சிறப்பாக கட்டப்பட்டிருக்கு. வெளியில் தாயார் நறுங்குழலி அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம வெளிப்புற கோயிலை சுற்றி பார்க்கலாம். இந்த வெளிப்புற கோயில் ஒரு போர்த்தளம் மாதிரி தான் இருந்திருக்கு. அங்கங்கே உடைந்த சிலைகள், பல சிலைகள்லாம் இருக்குது. இந்த கோயிலோட சுற்றுச்சுவரே ஒரு படைத்தளம் மாதிரி தான் இருக்குது. இது ஏன்னா அந்த காலத்தில் இது ஒரு படைத்தளமாகவே பயன்பட்டிருக்கு. அந்த காலம் மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயர் மற்றும் பிரெஞ்சுக்காரர்களோட சண்டை நடக்கிறப்போ படைத்தளமாகவும் இந்த கோயில் இருந்திருக்கு. அதற்கான ஆதாரங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. அதனால் இது தொல்லியல் துறையால் மிகவும் பாதுகாக்கப்படுது. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சமான வில்வ மரத்தை தரிசனம் பண்ணிட்டு நம்ம கோயிலோட வெளிப்புறத்தை போய் பார்க்கலாம். வெளிப்புறத்தில் இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம். எந்த புறத்தில் இருந்து பார்த்தாலும் கோயில் ஒரு மிக அழகான காட்சியோடு தான் இருக்குது. இந்த கோயில் போர் தலமாக இருந்ததுனால இந்த கோயிலுக்கும் மலைக்கோட்டைக்கும் மலைக்கோட்டையிலிருந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கும் பாதைகள் இருந்ததாக கல்வெட்டுக்கள் இருக்குது. கல்வெட்டுத்துறையால் நேரடியாக சோழ மன்னர் முதலாம் ஆதித்தனோட கல்வெட்டு இங்கே பாதுகாக்கப்படுது. கோயிலை பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும், ஒரு படைத்தலமாக இருந்ததுக்கான அந்த அறிகுறியோடு தான் கோயில் இருக்குது. இங்கே வர்ற பக்தர்கள் மீன்களுக்கும் எறும்புகளுக்கும் தீனி கொடுக்குறாங்க. அது நேரடியாக அந்த சிவனுக்கும் தேவர்களுக்கும் அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஈடாக இருக்குது. இந்த கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் உடைஞ்ச நிலையில் ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. அது அந்த கால போரில் அழிக்கப்பட்டதாக இருக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய மண்டபமாகவே இருக்குது. இதான் அது. வெறும் தூண்கள் மட்டும்தான் இருக்குது. அங்கே இருந்த மண்டபத்தை காணும். மேலும் இங்கே இருக்க பிரம்ம தீர்த்தத்தை வணங்குறது ஈரேழு 12 ஜென்மங்களுக்கு உண்டான பாவத்தை தீர்க்கும்னு ஐதீகம் சொல்கிறாங்க. இன்னமும் இங்கே சிவனுக்கு படைக்கப்படுற பிரசாதம் எறும்பு வடிவில் வந்து இறைவன் எடுத்துக்கொள்வதாக ஐதீகம் சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சிவனோட உருவம் ஒரு புறமாக சாய்ந்த வண்ணம் இருக்குது. அதில் எறும்பு ஏறுனதுக்கான தடங்களும் பதிக்கப்பட்டிருக்கு. இப்படி எறும்புகளுக்காகவே ஒரு கோயில் உலகத்தில் இங்கே மட்டும்தான் இருக்குது. வேறு எங்கேயும் நான் கேள்விப்பட்டதில்லை. இதுதான் அந்த சிறிய குன்று. இந்த குன்றின் மேலே தான் சீரமைச்சு அந்த கோயிலை அவ்வளோ ஒரு அழகாக கட்டியிருக்காங்க. இங்கேருந்து பார்க்குறப்போ திருவெறும்பூர் ரொம்ப அற்புதமாக தெரியுது. இந்த கோயிலை எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் ஒரு பாதுகாப்பான படைத்தளமாக தான் காட்சி தருது. ஆனால் உள்ளே போய் பார்க்குறப்போ ஒரு அற்புதமான கோயிலாக காட்சி தருது. இந்த கோயிலை சுற்றி பார்த்துட்டு திருவெறும்பூரையும் பார்த்துட்டு வெளிப்புறத்தில் ஒரு சிறிய அனுமார் கோயில் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த அனுமாரையும் வணங்கிட்டு நம்மளோட பயணத்தை முடிச்சுக்குவோம். இது போல் இன்னும் நிறையா விஷயங்களை நம்ம பண்ணணும். நம்மளோட.